Hi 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 hello, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? Welcome to Kadhai with Appu. நான் சரஸ்வதி. இது ஐயோ ஐயோ மறந்தே போயிட்டேங்க. நம்ம அப்புல என்ன தெரியுமா பண்ணிட்டான், நியூ இயர்ஸ் பார்ட்டி. ஆமா, மனோர்கட்டா சூக்கு கிளம்பிட்டான். ஆமா, நானும் வரேன்டா அப்படின்னா, நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட போய் கொண்டாடிக்கோ, நான் என் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா என்ஜாய் பண்ண போறேன் அப்படின்னு போயிட்டான். ஆமால, ஆனால் நீ சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டான்னு அமுச்சு வச்சுட்டேன். அதே மாதிரி நானும் என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த வாரம் நியூ இயர் ஸ்பெஷலா ஒரு புது லொகேஷன்ல கதை கேட்க ரெடியா? எக்ஸலண்ட் ஃபில்டர் காஃபி டீக்கா, ஃபர்ஸ்ட் கிளாஸ். இப்ப ஸ்டோரி சொல்ல நான் ஆரம்பிக்கிறேன். முல்லா இருக்காருல்ல, ஒரு வாட்டி அப்படியே ஒரு தெரு வழியா நடந்து போய்கிட்டு இருந்தாராம். அப்போ ஒரு மரத்தடியில ஒரு ஆளு சோகமா உட்காந்துட்டு இருந்தாராம். பார்த்தா பெரிய பணக்காரர் மாதிரி இருந்தாரு குட்டீஸ். முல்லா வந்து பாவம் என்ன கஷ்டமோ என்னமோ அப்படின்னு நேர அந்த பெரியவர்கிட்ட போய், ஐயா உங்களை பார்த்தா நல்ல செல்வந்தரா இருப்பீங்க போல இருக்கே, ஏன் வந்து இவ்வளவு சோகமா இருக்கீங்க? உங்களுக்கு என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு இருந்துச்சுன்னு வைங்களேன், என்ன கஷ்டம்னு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டார். உங்கள்கிட்ட சொல்றதுக்கு என்னங்க, நீங்க சொல்ற மாதிரியே நான் பெரிய பணக்காரன் தான். ஆனா ஒரு நாளைக்கு கூட நான் சந்தோஷமா இருந்தது இல்லைங்க. ஏன் தெரியுமா? நான் இது வரைக்கும் சேர்த்து வச்சிருக்கிற சொத்து, பணம், நகை இதெல்லாம் யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற கவலை. எடுத்துட்டு போயிட்டா அது ஒரு பயம். அதுக்கப்புறம் நான் என்னங்க பண்ணுவேன்? அதனாலயே நான் ஒரு நாளைக்கு கூட சந்தோஷமாவே இல்லைங்க. அதோட இன்னும் என்ன தெரியுமா கொடுமை, இப்ப கூட என் கையில பெரிய பண மூட்டை வச்சிருக்கேன். இதோ இந்த பண மூட்டைய கூட யாராவது இப்போ என்கிட்ட இருந்து புடுங்கிட்டு போயிட்டா என்ன பண்றதுன்னு ஒரே கவலையா இருக்குங்க. உடனே இந்த முல்லா என்ன தெரியுமா பண்ணாரு, கொஞ்சம் கூட யோசிக்கல. அந்த பணக்காரர் கையில வச்சிருந்தாரு இல்ல பண மூட்டை, அதை இழுத்துக்கிட்டு கிட்டு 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 கிட்டுன்னு ஓடினாரு. இந்த பணக்காரரும் பின்னாடியே முல்லாவை துரத்திக்கிட்டு ஓடினாருங்க. ஓடினா ஓடினா பிடிக்க முடியல. கடைசியில முல்லா மூச்சு இறக்க கவலையில திருப்பியும் அந்த மரத்தடியிலேயே வந்து உட்கார்ந்துகிட்டு, ஐயோ என் பண மூட்டை போச்சே, நான் நினைச்சது அப்படியே நடந்து போச்சு, நான் இப்ப என்ன பண்ணுவேன் என் பண மூட்டைக்கு? முல்லா பின்னாடி பக்கமா வந்து இந்த பண மூட்டைய டமால்னு பணக்காரருக்கு முன்னாடி தூக்கி போட்டார். அத பார்த்த பணக்காரருக்கு சந்தோஷமான சந்தோஷம். ஏய், பண மூட்டை கிடைச்சிருச்சு, பண மூட்டை கிடைச்சிருச்சு, இந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை நான் அனுபவிச்சதே இல்லை. ஏய், என் பணம், என் பணம் எனக்கு கிடைச்சது, என் பணம் எனக்கு கிடைச்சது அப்படின்னு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சார். பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த முல்லா முன்னாடி வந்து, இந்த அனுபவத்தை, எக்ஸ்பீரியன்ஸ உங்களுக்கு தரணும் தான் நான் உங்களோட பண மூட்டையை எடுத்துக்கிட்டு போனேன், இப்ப புரிஞ்சுதா அப்படின்னு கேட்க விட்டு இந்த பணக்காரருக்கு ஒண்ணு தோணுச்சு. இவரு பயங்கர புத்திசாலியா இருக்கணும், நம்ம எப்போதுமே சந்தோஷமா இருக்கிறதுக்கு இவர்கிட்ட கண்டிப்பா ஏதாவது ஒரு வழி இருக்கும், அவர்கிட்டயே அதை கேட்டுடலாம் அப்படின்னு முல்லா கிட்ட, உங்களை பார்த்தா நீங்க எப்போதுமே ஹாப்பியா இருக்கிற மாதிரி தெரியுதே, என்ன காரணம்னு கொஞ்சம் சொன்னாக்க நானும் இனிமே கவலை இல்லாம சந்தோஷமா இருப்பேங்க அப்படின்னு கேட்டார். முல்லா அதுக்கு, நம்மளோட இந்த கவலைக்கு பயத்துக்கு முக்கியமா ஒரே ஒரு காரணம் தாங்க இருக்க முடியும். என்ன தெரியுமா அது? உங்களுக்கு தெரியுமா? நிறைய விஷயம் சொல்றேங்க. முக்கியமான காரணம் பேராசை தான். நம்ம முதல்ல காசு சேர்க்கணும் சேர்க்கணும்னு எக்கச்சக்கமா பேராசையில சேர்த்துடுறோம். அந்த காசை எப்படிடா நம்ம பாதுகாப்பா வைக்கிறது அப்படின்னா அந்த கவலையிலேயே சந்தோஷமா இப்ப வாழ வேண்டிய சமயத்தை வேஸ்ட் பண்ணிடுறோம். யாராவது எடுத்துருவாங்களா, ஐயோ இப்படி வந்தா இப்படி ஆயிடுமே, எவனாவது புடுங்கிட்டு போயிட்டா நம்ம வந்து என்னதான் பண்ணுவோம், அப்புறமா அங்க வாழ்க்கையில எவனாவது நம்மளை குத்தி கொன்னுட்டா, இந்த கவலையிலேயே நம்ம வாழ்ந்து முடிச்சிடுறோம். கண்டிப்பா பணங்கிறது வேணும் தான், இல்லைன்னு நான் சொல்லல. அளவோட இருந்துச்சுன்னு வைங்க, நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் உங்களால எந்த விதமான தொந்தரவும் இல்லை. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் எப்படி இவ்ளோ ஹாப்பியா இருக்கேங்கிறது. கொஞ்சம் யோசிங்க, அப்புறமா நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, இத்தனை காசை வச்சுக்கிட்டு கவலையில உட்கார்றதா இல்ல எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்மளுக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறதா அப்படிங்கிறது. முல்லா மாதிரி நம்மளும் ஹாப்பியா இருக்க வேண்டாமா? Kadhai with Appu wishes everyone a very very happy, prosperous, healthy and successful new year 2024. Kadhai with Appu அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது. அடுத்த புது வருஷத்துல ஒரு சூப்பர் ஸ்டோரியோட நானும் கண்டிப்பா நம்ம அப்பு டார்லிங்கும் உங்களை வந்து பார்க்குறோம். அது வரைக்கும் ஜாக்கிரதையா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Have a great year ahead. Bye bye, love you.